ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலோட இந்த வாரத்துக்கான ப்ரமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. ப்ரமோவை பார்த்ததுமே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முத்து வந்து மீனாவோட கையை பிடிச்சிட்டு கெஞ்சுறாரு. நான் நிஜமாவே குடிக்கல மீனா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மீனாவுமே நம்ப மறுக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கவே போயிடுறாங்க. மனோஜ் இதுதான் சாக்குன்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து விஜயா வந்து எல்லாம் என்ன பண்ணுறது, இவளுக்கு இவனுக்கு வாய்ச்ச பொண்டாட்டி அந்த மாதிரி, முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சாக்குன்னு இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க விஜயா. முத்து வந்து அழறாரு பாவம். அவங்க அப்பாட்ட வந்து கெஞ்சுறாரு, நிஜமாவே நான் எந்த தப்பும் பண்ணலப்பா அப்படின்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் வண்டியை வந்து திருப்பி வாங்குறதுக்காக போகிறாங்க. நிஜமாவே நான் நேற்று கூட குடிக்கல சார் அப்படின்றாங்க. உடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கிண்டலாக சிரிக்கிறாங்க. வண்டி வந்து எப்படியா திருப்பி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வேலை வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. டீ வாங்கிட்டு வர சொல்லி அது இதுன்னு சொல்லிட்டு டேபிள் டேபிளாக வந்து போய் நின்று வேலை செஞ்சுட்ருக்காரு முத்து. இதெல்லாம் பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. இல்லை ஒரு விஷயந்தான் புரியல, தப்பு மேலே தப்பு பண்ணுற ரோகிணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சாதகமாக நடக்குது. ஆனால் எந்த தப்புமே பண்ணாமல் முத்துக்கும் மீனாக்கும் மட்டும் ஏன் கஷ்டம் மேலே கஷ்டம்? கார்பரேஷனுக்கு கால் பண்ணி இவங்க சொன்னதும் அவங்க வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முத்துவோட காரை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து என்ன நடக்க போகுது, முத்து வந்து அவர் மேலே தப்பில்லை அப்படின்றத எப்படி நிரூபிக்க போறாரு? முதல்ல வந்து மீனா நம்பினாவே அது முத்துக்கு வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கும். மீனா வந்து நம்புறாங்களா இல்லை அவங்களும் கூட சேர்ந்து சந்தேகப்படுறாங்களான்றதெல்லாம் வர்ற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லா போயிட்டு இருந்த சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி முத்துக்கும் மீனாக்கும் கஷ்டமாக வர்றது மாதிரியே காட்டும் போது லைட்டாக வந்து சலிப்பு தட்டுற மாதிரி ஃபீல் ஆகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லையும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.